யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Elancourt வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவஞானம் கமலம் அவர்கள் 01-10-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து தெய்வானை தம்பதிகளின் பாசமிகு இளைய புதல்வியும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சுந்தரம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவஞானம் அவர்களின் அன்பு மனைவியும், ஸ்ரீதேவி, நந்தினி தேவி, உதயசூரியன், மதியழகன், தேனாமிர்தன் ஆகியோரது அன்பு தாயாரும், மனோகர், பரமேஸ்வரன், யஸ்மி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பவித்ரா, பிருந்தா, கீர்த்தன், ராகவி, மிதுனன், மித்திரன், ராதவி, அமுதா, துவாரகன், அமிர்தா, கோமகன், கலைமகள் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற இராசசேகரம் மற்றும் பத்மினி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தில்லைநாயகம், சொர்ணலட்சுமி, பூமாவதி மற்றும் சோதிநாதன், கமலாவதி, தவநாயகி, காலம் சென்ற கனகரெட்ணம் மற்றும் யோகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், குணநிதி, காலம் சென்றவர்களான சேது காவலர், சண்முகநாதன் மற்றும் சொர்ணம் ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.